வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பள்ளி, ஒரு உயர்நிலைப் பள்ளி. அந்த பள்ளியில் நிறைய மாணவர்கள் படித்தாங்க. படித்தாங்க. ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியருடைய வகுப்பில் அறுபது மாணவர்கள் இருந்தாங்க. அந்த அறுபது மாணவர்களுக்கும் ஒரு டெஸ்ட்டு வச்சார். டெஸ்ட்டு வச்சு டெஸ்ட் பேப்பரை திருத்தி அந்த ஆசிரியர் கொடுத்தாரு. கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினால முதல்ல கூப்பிட்டு கொடுத்தாரு. அப்படியே வரிசையாக ஹையஸ்ட் மார்க் யார் வாங்கினாலும் அவரை கூப்பிட்டு கொடுத்தாரு. அது கொடுக்கும்போது மாணவர்கள்லாம் பலத்த பலத்த க கை கரகோஷம் கையால் தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா கொடு கொடுத்துட்டே வந்தார். குறைஞ்ச அடுத்தடுத்த மார்க்கு ஒரு அஞ்சு முதல் ஐந்து ரேங்க் வரைக்கும் கைத்தட்டல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. அப்புறம் அடுத்த அஞ்சு ரேங்க்கு இன்னும் குறைஞ்சிது. இப்படியே குறைஞ்சிக்கிட்டே போயினே இருக்குது. அறுபதாவது ஆள் வர்றார். அந்த ஐம்பத்தொம்போதாவது ஆள் வரும்போதும் ஒருத்தர் கை தட்டிகிட்டே இருக்கார். அறுபதாவது ஆளும் போகிறாரு ஒருத்தர். அவர் தான் ஏற்கனவே கை தட்டினவர், எல்லாருக்கும் கை தட்டினார் அவர் தான். அவர் கடைசி மார்க் வாங்கினார். கடைசி மார்க் வாங்கினாலும் பட் எல்லாருக்கும் அவருக்கு ஒரு ஆர்வம், நம்ம மார்க் என்ன வரும் என்ன வரும்னு தெரியாமல சரி அவர் கை தட்டுற இருந்தார். கடைசியாக அவர் தான் மார்க்கு கைத்தட்டுறதை யாரும் க நல்லா போய் வாங்குறாரு. வாங்கும்போது உடனே டக்குன்னு ஐம்பத்தொம்போதாவது மார்க் வாங்கினார் இல்லையா, அவர் சரி நமக்காக இந்த ஒரு மாணவன் தானே கை தட்டினான் அப்படின்ட்டு அவர் கை தட்ட ஆரம்பித்தார். அதேமாதிரி அவர் எல்லாருக்கும் கை தட்டுறது எல்லாருக்குமே தெரியுது. அதனால் உடனே என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு நமக்கும் ஒரு கை தட்டினாருன்ட்டு ஒவ்வொருத்தரும் கை தட்டுறாங்க. ரொம்ப கரகோஷமாக கை தட்டுறாங்க, ரொம்ப ஆர்வமாக கை தட்டுறாங்க. அந்த ஆசிரியரும் சேர்ந்து அந்த மாணவனுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகிறாரு. வாங்கினது என்னவோ கடைசி மார்க்கு தான், அந்த வகுப்பில் கடைசி மார்க்கு. அதனால் அவர் முட்டாள்லாம் கிடையாது. அவர் அறிவாளி. அவருடைய சூழல் அவரை ஒரு கம்மியான மார்க் எடுக்க வச்சு தவிர அவர் வந்து முட்டாள்லாம் கிடையாது. இப்படி கைத்தட்டின அதில் அந்த மாணவருக்கு வந்து ஒரு உற்சாகம் ஆயிடுது, ஒரு புத்துணர்வு ஆயிடுது. சரி நம்மளையும் இவ்வளோ பேர் உற்சாகப்படுத்துகிறாங்களே அப்படின்ட்டு ஒரு உற்சாகத்தோடு செயல்பட ஆரம்பித்தார். அடுத்த டெஸ்ட்டில் பத்து மதிப்பெண்குள்ளே வந்தார். முதல் பத்து மதிப்பெண்குள்ளே அவர் திறமை வளர்த்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் இது பண்ணி இது பண்ணி அவர் முதல் இடத்துக்கு வந்துட்டார். அது அவர் அவருக்கு வர வைக்க உண்டான இது வந்து அந்த உற்சாகம். மற்றவங்க உற்சாகப்படுத்துனாங்க இல்லையா, ஊக்குவித்தாங்க இல்லையா, அந்த ஊக்குவித்ததுனால அவர் வந்து ஒரு எழுச்சி பெற்று நல்ல மார்க் வாங்கினார். இதுதான் வாழ்க்கையில் வந்து மனிதர்கள் வந்து நிறைய பேர் எல்லாருக்கும் எல்லா திறமைகளும் இருக்குது. அந்த திறமைகளை வெளிக்காட்டும் வெளிக்காட்டுறதுக்கு உண்டான ஊக்குவிப்பு. ஒரு சின்ன தவறு வந்தால் உடனே தவறு அப்படின்னு சுட்டி காட்டி நெகட்டிவாக பண்ணாமல் அவரை பாசிட்டிவாக பரவாயில்ல அடுத்த தடவை நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு பாசிட்டிவாக இது பண்ணால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதாவது ஊக்குவிக்க, அதாவது உற்சாகப்படுத்த ஆட்கள் இருந்தால் ஊக்குவிப்பவர் கூட தேக்குவிக்கலாம்னு அப்படி சொல்லுவாங்க. அந்த ஊக்குவிக்கிறது தான் சின்ன பொருள், தேக்குன்றது கொஞ்சம் க காஸ்ட்லியானது. ஊக்குவிக்கிறவர் கூட ஊக்குவிக்க ஆற ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவர் கூட தேக்குவிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம வந்து எப்பயுமே யாரையுமே உற்சாகப்படுத்தணும். நாம் உற்சாகப்படுத்தினா தான் நமக்கு ம சில பேர் பல பேர் உற்சாகப்படுத்துவாங்க. நாமளும் உற்சாகப்படுத்தினா வாழ்க்கையில் முன்னேறலாம்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.